ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஈவினிங்லேருந்து vlog எடுக்கிறேன். நான் வந்து ஈவினிங் வந்து இட்லி தோசைக்கு நனைய வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அரிசி ப்ளஸ் வந்து உளுந்து நனைய வச்சுருக்கேன். ஒரு நாலு மணிக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுந்து நனைய வச்சுருந்தேன். இப்போ ரெண்டு உளுந்து ஒரு ரெண்டு பாத்திரத்தில் நனைய வச்சுருக்கேன். இப்போது இதில் எது நான் ஃபஸ்ட்டு வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நான் மறந்துட்டேன். இப்போது கன்ஃபியூஸ் ஆகி நான் பார்த்துட்டே இருக்கேன். நம்ம இது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வச்சோமா, அது ஃபஸ்ட்டு வச்சோமா, அந்த மாதிரி. காலையில் இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் பிள்ளைங்களுக்கு கொடுத்து விட்ட பேலன்ஸ் எல்லாம் இருக்குது. மத்தியானத்துக்கு நான் எடுத்துக்கிட்டேன். மீன் கொஞ்சம் இருக்குது, இதெல்லாம் கழுகணும். அந்த மாதிரி இதில் எதோ நான் செலக்ட் பண்ணி நான் ஆட்ட போகிறேன்னு ஏன்னா அப்படியே மறந்துட்டேன். என்ன எந்த உளுந்த ஃபஸ்ட்டு ஆட்டன்னு தெரியல. அதாவது உளுந்த வடை செய்யறதுக்கு வேண்டி என்ன உளுந்த ஆட்டன்னு எனக்கு வந்து மறந்துட்டு வாயில கடிச்சு கடிச்சு பார்த்துட்டே இருக்கிறேன். அதுக்கப்புறமா பெட்டுன்னு ஒரு ஓரமாக வந்தது. நான் வந்து அந்த ரோஸ் கலர் பாத்திரம் இருந்துல அதில் தான் ஃபஸ்ட்டு வச்ச ஞாபகம். சரி, நம்ம வந்து அதை அரைச்சி நம்ம வந்து வடை செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே வந்து சாயை போடுறேன். சின்ன பிள்ளைலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து பிள்ளைங்க சின்ன பிள்ளையா இருக்கப்ப அரை லிட்டர் பால் வாங்கினேன்னா காலையில் கால் லிட்டர் பால் எடுத்து அதில் ஒரு அஞ்சு சாயை போட்டுருவேன். ஈவினிங் அஞ்சு சாயை போட்டுருவேன். தண்ணியாக தான் இருக்கும், எனக்கு குடிக்க மடியாக இருக்கும். ஆனால் பிள்ளைங்க அப்படி குடிச்சிருவாங்க. இப்போ வந்து கட்டியாட்டு சாயை கொடுக்கல குடி கொடுக்கல அப்படின்னா அவங்க அப்படியே வச்சிருவாங்க. நாலு மூணு சாயை கொடுத்தேன்னு மூணு அப்படியே இருக்குது. கண்டுபிடிச்சிட்டாங்க மம்மி நிறைய தண்ணி சேர்க்குறாங்க அப்படின்னு. அதனால இப்போ ஒரு லிட்டர் பால் வாங்குது, அரை லிட்டர் அப்படியே எடுத்து காலையில் அரை லிட்டருக்கு அப்படியே சாயங்காலம் அப்படி கட்டியாட்டு தான் சாயை போட்டு குடிச்சிட்டு இருக்கோம். நான் கொஞ்சமாக தான் குடிப்பேன். ஒரு டேஸ்ட் அந்த சாய் அந்த தொண்டையில் நமக்கு என்னதான் நம்ம வந்து டயட்டு நம்ம வேண்டாம் அப்படின்னு வச்சாலும் அந்த கொஞ்சம் வாயில் அப்படி நினச்சாலும் நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அந்த மாதிரி சாயமும் போட்டு வச்சுட்டு இங்கே மாவு வந்து மாவு வந்து இஞ்சி எல்லாம் போட்டு, அதாவது உளுந்தரைச்சி இஞ்சி, அப்புறமா மல்லி இலை இல்லை கறிவேப்பிலை, அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் ஜீரகம் ட்ரை சில்லி, அப்புறமா வந்து பத இது நம்ம சாதா க்ரீன் சில்லி எல்லாம் போட்டு கட் பண்ணி சூப்பராக வந்து உளுந்த வடை செய்து எடுத்துகிட்டே இதுக்கு கூட வந்து கெச்சப் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மாவு கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு வைக்க வைக்கணும். கொஞ்சம் அவசியத்துக்கு போய் எடுத்துகிட்டு நாளைக்கு கொஞ்சம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக மீன் வந்து கழுகிட்டே அது ஃப்ரை பண்ணதுக்கு வந்து அதை வந்து ஓகே ஆக்கி வச்சுக்கிட்டே மிளவெல்லாம் திரும்பி அதுக்கப்புறமா மா அன்னைக்கு எடுக்கவே முடியல வீடியோ. அடுத்த நாள் நமக்கு வந்து இதுக்கு ரெடி ஆகிக்கிட்டேன். இட்லிக்கு அது சூப்பராக இருந்தது. அப்புறமா வந்து நம்ம டவுனுக்கு போக வேண்டியது போயிருந்தது. அங்கே போய் கொஞ்சம் தக்காளி பழம், கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அப்புறமா அன்னைக்கு ஈவினிங் அடுத்த நாள் vlog இது. ஈவினிங் வந்து கொஞ்சம் இட்லி கொஞ்சமாக வந்து தக்காளி ச தொக்கு செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த பிளான் அது ஓடிட்டு இருக்குது. அடுத்த நாளும் நான் வந்து ஏற்கனவே நான் வந்து பிரித்து வச்சுருந்தேன் அந்த மீனை இருக்குது. அந்த மாதிரி கழுகி அந்த மாதிரி தான் வேலைகள்லாம் நடந்துகிட்டே இருந்தது.
ஹாய், நம்ம சமையல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளான சமையல் தான், எல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சுது. அதுக்கப்புறமா நமக்கு சர்ச்சில் இருந்து நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு trophy கிடச்சி ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இது எதுக்கு வேண்டி கிடச்சி அப்படின்னா நாங்கள் ஃபேமிலியோட பாட்டு பாடணும். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஒரு குடும்ப ஞாயிறுன்னு ஒரு ஞாயிறு எங்கள் சர்ச்சில் இருக்குது. அதாவது ஆறு மாதத்துக்கு ஒருக்கா நடக்கும். அது நம்ம வந்து சொந்தமாக ஏதாவது கிருஷி பண்ணியிருப்போம், அதில் உள்ள காணிக்கை, அதில் உள்ள கத்திரிக்காய், வெள்ளரிக்காய், மாங்காய், அந்த மாதிரி வெஜிடபிள் ஐட்டங்கள் அந்த மாதிரி. அதுக்கப்புறமா இல்லாதவங்க கடையிலேருந்து வாங்கி நம்ம காணிக்கையிட்டு கொண்டு படைக்கலாம். அதை வந்து ஏலம் போடுவாங்க. அந்த மாதிரி அந்த ஏலம் அன்னைக்கு ஒருத்தங்க வந்து ஒரு பாத்திரத்துல வந்து பலதரப்பட்ட ஃப்ரூட்ஸ் வச்சிருந்தாங்க. கூடி போனா எல்லாம் சேர்க்கப்ப ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ இருக்கும். அந்த ரெண்டு கிலோ வந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு ஏலம் போச்சு. கொஞ்சமா ஆப்பிள், கொஞ்சமா ஆரஞ்சு, கொஞ்சமா மாதுளை, இந்த மாதிரி ஐட்டங்கள். அது எனக்கு அதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் அன்னைக்கு பார்த்தேன். எனக்கு நல்லா ஆச்சரியமா இருந்தது. நாங்கள் என்ன வாங்கினோம்னா கேக் வாங்கினோம். அதுக்கப்புறமா என்ன வாங்கினோம், ஆரஞ்சு வாங்கினோம். அப்புறம் இன்னொன்று வாங்கினோம்னா ரெண்டு தேங்காய். இவ்வளோ தான் நாங்கள் ஏலம் பிடிச்சோம். ஏன்னா நிறைய போயிட்டே இருக்கும். அதாவது நல்லா ஹாப்பியாக நல்லா ஜாலியாக போட்டி போட்டு ஏலம் பிடிக்கிறாங்க, அந்த மாதிரி இருந்தது. அதனால நமக்கு போ அவசியத்துக்கு உள்ளது மாத்திரம் நாங்கள் பிடிச்சிட்டு வந்தோம். அதுக்கப்புறமா அங்கே வந்து நாங்கள் பாட்டு பாடினோம். போன வருஷம் வந்து பாட்டு பாடினாங்க. அந்த அதுக்கு ரெண்டு வாரத்துக்கு வாரம் நாங்கள் வந்து அங்கே போகலை. அதனால எனக்கு இப்படி ஃபேமிலியோட பாடுவாங்க அப்படிங்கிறது தெரியாது. என்னுடைய என்னுடைய யார் அது உம் குழந்தைங்க ஒய்ஃபு, குழந்தை ஃபேமிலி, குழந்தை ஆ குழந்தைன்னா உண்டு, குழந்தை ஃபேமிலி எல்லாரும் பாடினாங்க. இது போல ஒரு trophy எல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா எங்களுக்கு வந்து இந்த தடவை வந்து இந்த தடவை trophy plus வந்து இந்த டிஃபன் பாக்ஸ் இது கொடுக்க நார்த்தங்காய் கூட்டு வச்சிருக்கேன். ஆஹ் அந்த மாதிரி இந்த ரெண்டும் கிடச்சி. அப்போ அவங்களும் கொடுக்கப்ப எனக்கும் நல்ல கொதியா இருந்து பாடணும் போல இருந்து. எனக்கு பாட்டு நல்லா பிடிக்கும். அந்த தடவை பத்து நூறு ஃபேமிலி உள்ள இடத்துல மொத்தமே நூறு மொத்தமே மூணு பேர் தான் பாடினாங்க. ஒன்று பாஸ்டர் ஃபேமிலி, அதுக்கப்புறமா என்ன ஒன்று குழந்தை ஃபேமிலி, என்ன ஒரு ஃபேமிலி, இந்த மாதிரி தான் பாடினாங்க. அப்போ எனக்கு ஆசையா இருந்தது. ஆனா அங்கே ப்ரைஸ் எல்லாம் கிடைக்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. அங்கே trophy க்கு வந்து ஃபர்ஸ்ட் டேல பேர்லாம் போட்டிருக்கு. இப்போ எங்க பேர் பார்த்தீங்க அப்படின்னா சுவிசேஷபுரம் சிஎஸ்ஐ சர்ச் அப்படின்னு போட்டுட்டு golden Chandrasekar family songs and அடுத்தல வந்து சண்டே செலிப்ரேஷன் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. அது வந்து போன தடவை அவங்களுக்கு அப்போ சப்போஸ் நல்ல காலம் நானும் கை தூக்கி பாடுந்தேன்னா எனக்கு பாட சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டே பேரெல்லாம் கொடுத்துருக்காங்க. எனக்கு அது தெரியவே தெரியாது. அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா நான் பாஸ்டர்கிட்ட கேட்டேன், ஐயோ ஏன் நீங்க எனக்கு தெரியாது சொல்லவே இல்லை. ஐயோ நீங்க போன வாரம் வரலையோ அப்படின்னு விட்டுட்டாங்க. அப்புறம் வந்து சொன்னாரு, அடுத்த தடவை உங்க பேரை நம்ம எழுதிடலாம், நீங்க பாடுங்க அப்படின்னு. அதுக்கு அதுக்கப்புறமா பைபிள்லாம் வாசிப்பாங்கல்ல, அதை வந்து பாஸ்டர் என்ன ஒரு நாள் கூப்பிட்டாரு, நீங்க வந்து பைபிள் படிக்கிறீங்களா அப்படின்னு. நான் சொன்னேன், வேண்டவே வேண்டாம், எனக்கு பயமா இருக்கும், ஆஹ் எனக்கு எப்போ தைரியம் வருமோ அந்த நேரம் நான் வந்து பாஸ்டர்கிட்ட நான் கேட்டுட்டே பைபிள் நான் படிக்கிறேன் அப்படின்ட்டு அதில் ஓகே சரின்னு விட்டுட்டாரு. அப்புறம் இதுக்கு வந்து நாங்களே வந்து நானே வந்து பேர் கொடுத்தேன். அது வந்து எப்படின்னா ஒரு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே ஃபெமி சொல்லுவான், ஏம்மா உங்க குடும்ப ஞாயிறுன்னு இனி வந்துன்னா என்ன ஒருத்தர் இருந்து குடஞ்சிட்டு இருக்கா, குடும்ப ஞாயிறுன்னு ஒன்று ஒன்று வரும், அந்த நேரம் நான் எப்படியாவது பாடணும் அப்படின்னு சொல்லுவான். அப்போ எனக்கும் ஒரு ஆசை வந்துட்டு, சரி நம்ம வந்து எப்படியாவது பாடணும். நாங்கள் அப்போவே பாட்டெல்லாம் செலக்ட் பண்ணி வைப்போம். தமிழ் பாட்டு, மலையாள பாட்டு, இந்த மாதிரி எல்லா பாட்டும் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி வீட்டில் பாடி பார்ப்போம். மூணு பேர் பாடி பார்ப்போம், ரெண்டு பேர் பாடி பார்ப்போம், அந்த மாதிரி இருக்கும். திடீர்னு ஒரு நாள் சொல்லியாச்சு குடும்ப ஞாயிறு வரப்போகுது என்ன ஒரு மாசத்துல நீ, அப்போ நமக்கு வந்து இந்த பாட்டு பாடினா நல்லா இருக்கும், அந்த பாட்டு பாடினா நல்லா இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அப்போ ஹஸ்பண்ட்கிட்டையும் சொல்லியாச்சு. அப்போ அவங்க சொன்னாங்க, ஆஹ் தமிழ் பாட்டு பாடாதுங்க, மலையாள பாட்டு பாடுங்க, ஏன்னா எனக்கு தமிழ் பாட்டு ஒண்ணுமே தெரியாது. சரி மலையாள பாட்டும் பாடலை, நான் பாடாட்டாலும் வாயாவது அசைச்சிடுவேங்களா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சரின்னுக்கிட்டு நாங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணோம்.
ப்ராக்டிஸ் பண்ணி ரெண்டு நாளைக்கு முன்னாடி வர வேற ஒரு பாட்டு நினைச்சிட்டு இருந்தோம். ரெண்டு நாளைக்கு அப்புறமா வேண்டாம் இந்த பாட்டு பாடுவோம்னு ஒரு பாட்டு, இத்திரத்தோளம் ஜெயம் தந்த தெய்வத்தின்னு ஸ்தோத்திரம்னு ஒரு பாட்டு உண்டு. அதை சூப்பராக நாங்கள் பாடினோம். எனக்கெல்லாம் நாக்கெல்லாம் வறண்டுட்டுனா எனக்கு, ஏன்னா நான் ஸ்டேஜ்ல எல்லாம் இது வரைக்கும் பாடிட்டே கிடையாது. ஒரு தடவை மேரேஜ் முடிஞ்ச புதுசுல இதே போல டிசம்பர், அதாவது கிறிஸ்மஸ்க்கு முந்தின நாள் ஃபேமிலியோட பாடணும் அப்படின்ட்டு. அப்போ ஈவினிங் நேரம் வந்து ஒரு ப்ரேயர் நடந்தது. கூடி போனால் அது ஒரு இருபத்தஞ்சு ஃபேமிலி இருப்பாங்க. அதுல வந்து நிறைய பேர் தும்மிட்டு இருக்கான், நிறைய பேர் வந்து பாடினாங்க. அதுல வந்து எனக்கு ஒரு ப்ரைஸ் கிடைச்சி. என்ன ப்ரைஸ்னா பக்கெட். அதாவது கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷம் பிள்ளைங்க இல்லை அந்த நேரம் ஒரு வருஷத்துக்குள்ளன்னு வச்சுக்கோங்க அந்த மாதிரி. அதுவும் ஈஸியாக நான் பாடிட்டேன். ஆஹ் எனக்கு அது என்னவோ ஏதோ ஒரு தைரியம் வந்தது. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமா இந்த மாதிரி நான் நான் பாடுறதும் கிடையாது. அந்த பக்கெட்டை இன்னும் நான் அது களையவே இல்லை, பத்திரமா வச்சுடுவேன். அதுல வந்து அரிசி போட்டு வைப்பேன். அந்த மாதிரி நான் ஏற்கனவே சொன்னேன், நான் யாரும் எனக்கு ஒரு சின்ன கிஃப்ட் தந்தா கூட அதை பத்திரமா வச்சிருப்பேன். அதே போல அது பிளாஸ்டிக் பக்கெட்டு தான். எத்தனையோ பக்கெட் எல்லாம் உடஞ்சாச்சு, ஆனாலும் இதை உடையாம பந்தேஸ் தான் நான் வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த trophy கிடைச்சதுல ரொம்ப ஹாப்பியா இருந்தது. இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா ஏழு பேர், ஏழு ஃபேமிலி தான் பாடினாங்க. அவங்க பாஸ்டர் ஃபேமிலி, அதுக்கப்புறம் நாங்கள் இந்த மாதிரி ஏழு ஆறு பேர், இந்த மாதிரி ஏழு பேர், நிறைய ஃபேமிலி இருந்தா அவங்களுக்கு நான் அதில் எனக்கு நல்லா ஹாப்பியாக இருந்தது. trophy எல்லாம் கிடச்சி. அப்புறமா அஸ்வின் தம்பி trophy எல்லாம் வாங்கினா. இப்போ அடுத்தல பிளான் பண்ணியாச்சு, எல்லா தடவையும் நம்ம பாடுறோம், எல்லா தடவையும் நம்ம வந்து ப்ரைஸ் வாங்கணும்னு பிள்ளைங்க வந்து ஒரு முடிவு எடுத்தாச்சு. அது வந்து ஒரு ஹாப்பி தான். அதுக்கப்புறமா அதை உங்கள்கிட்ட காணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த trophy தான். வெட்டம் வெட்டம் தெரியுதா? ஆஹ் இந்த trophy plus வந்து இந்த டிஃபன் பாக்ஸ். இதை திறக்க முடியல, நார்த்தங்காய் இருக்குது. நார்த்தங்காய் கொஞ்சமா எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சிருந்தேன், ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன். அதுக்கப்புறமா நமக்கு வந்து சடங்கு வீட்டு காரியங்கள் எல்லாம் ஓகே ஆயிட்டு. நான் ஆல்ரெடி நான் ஏற்கனவே சொன்னது போல ஆஹ் ஒரு சாரி கண்ணு வச்சுட்டு வந்திருந்தேன்னா, அப்போ வந்து எனக்கு வந்து ரொம்ப விலை ஜாஸ்தி சாரி எல்லாம் எனக்கு சாரி மீன்ஸ் பட்டு விலை ஜாஸ்தி எல்லாம் எனக்கு வந்து பிடிக்காது. உம் எதுனா நம்ம இதெல்லாம் விலை கொடுத்து எடுப்போம் அந்த மாதிரி. கூடி போனா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வரை எடுத்துருக்கேன். அதுக்கு முன்னே அதுக்கப்புறமா போக மாட்டேன்னா. அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் ஒருக்கு ஆசைப்பட்டு ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு பட்டு எடுத்து வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் அதுக்கு அந்த அந்த மாதிரி நான் போக மாட்டேன். எனக்கு என்னன்னா விதவிதமா சாரி கட்டணும். அது ஐநூறுரூவா சாரியா இருந்தாலும் அப்படிதான், ஒரு பார்டர் மட்டும் இருந்தா போதும் அந்த மாதிரி. அப்ப அன்னைக்கு வந்து ஆயிரத்தி நாங்க போனது ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு நல்ல பட்டு சடங்கு ஃபங்க்ஷன்ல ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு போல எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி போனோம். அங்க எனக்கு நோட்டம் எல்லாம் ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி ஐநூறுக்குன்னு போயிட்டே இருந்தது. அந்த பட்டு எடுத்து பண்ணி அதுக்கப்புறமா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எடுத்துட்டேன். அந்த நாலாயிரம் ரூபாய்க்கு என்ன இருக்குது அது எல்லாம் என்ன என்னமே நான் எடுத்து உள்ளாடியெல்லாம் கொண்டு வைக்கல. என்னென்னா பிளவுஸ் தைக்க கொடுத்துருக்கேன்னா அப்போ பிள மற்ற புதிய பெட்டு ஐயோ உள்ளாடி வச்சுட்டு நான் அலமாரியில வச்சிருப்பேன். ஆஹ் இதுதான் நம்ம சடங்கு ஃபங்க்ஷனுக்கு எடுத்தது. இது வந்து நாலாயிரம் ரூபாய். இனி இதுல கொஞ்சம் ஸ்டோன் ஸ்டோன் இருக்குது, ஏன்னா கொஞ்சம் வாங்கி பதிச்சோம்னா அப்படி நல்லா இருக்கும். இது வந்து மஞ்சள் கிடையாது, நான் அன்னைக்கு மஞ்சள்னே, இது வந்து வெந்தய கலர். ஆஹ் அதுக்கப்புறமா நான் வந்து நூ ஆயிரத்தி இருநூறுவா சைடு தான் நான் போயிட்டே இருந்தேன். அதில் ஹஸ்பண்ட் எல்லாம் திட்டினாங்க, உன வேறு வேலை இல்லையா, நம்ம வந்த வேலையை பாரு அப்படின்ட்டு. அப்போ வந்து இந்த கலர்ல, இந்த பட்டு கிடையாது, இந்த கலர் பட்டு, இந்த கலர் பார்டரும் வந்து இதே போல தானே வரும். ஆனா வந்து ஹஸ்பண்டு திட்டின உடனே நான் வந்துட்டேன். ஆனா வீட்டுக்கு வந்த உடனே ஃபுல்லா அதே எண்ணம் தான் இருந்தேன், ஐயோ நம்ம விட்டுட்டு வந்துட்டோமே விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு இருந்து. அதுக்கப்புறமா நமக்கு வந்து ஆஹ் இன்னைக்கு வந்து இன்னைக்கு இல்லை ஒரு பதினாறாம் தேதின்னு நினைக்கிறேன், நம்ம கலைஞர் கலைஞர் இதுல இருந்து ஊக்கத்தொகை வரும்ல, அது வந்தது. அதை உடனே நான் ஹஸ்பண்ட் சொல்லியாச்சு, எனக்கு வந்து கலைஞர் இதுல இருந்து எனக்கு ஆயிரம் ரூபாய் வந்திருக்கு, நான் ஆயிரத்தி இருநூறு ரூபான்னு இந்த பட்டு பார்த்து வச்சுட்டு இருந்தேங்களா, அதை நான் எடுக்க போறேன். என் ஹஸ்பண்ட் என்னென்ன எடுத்துட்டு போன்னு சொன்னாங்க. அந்த நான் என்ன செய்தேன், நானும் அஸ்வின் மாட்டு இன்னைக்கு போனேன். என்ன கொஞ்சம் மூணு சாதனங்கள் வாங்க முடியுது. வத்தல் ரெண்டு ஒரு மூணு கிலோ வாங்கி அதை பொடிச்சு வைக்கணும், மல்லி பொடிச்சு வைக்கணும், ஜீரகம் மஞ்சள் இவ்வளவு பொடிச்சு வைக்கக்கூடிய சாதனங்கள். மீதியெல்லாம் நம்ம ரெடிமேடாக ரெடிமேடாட்டு நம்ம வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் தான். அப்போ அந்த வேலைகள்லாம் இருந்து அப்போ இதுவும் நோட்டமாக இருந்தது. ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறமா நினச்சி ஆயிரத்தி இருநூறுவா கொடுத்து, ஏன்னா இங்கே நாலாயிரம் ரூபாய்க்கு ஒன்று எடுத்தாச்சு, ஆயிரத்தி இருநூறுவா கொடுத்து எடுக்கண்டான்னு கொஞ்சம் நிறைய பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக பார்த்தேன். அதில் வந்து இந்த சாரி எனக்கு பிடிச்சிருந்து. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூறுபா தான், குறைஞ்ச ரேட்டுக்கு எடுத்துட்டு ஓடி வந்துட்டேன். அதுக்கப்புறமா இது வந்து இதுடைய அட்டாச் ப்ளவுஸு அந்த மாதிரி எடுத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு டெய்லி யூஸுக்கு வேண்டி ஒரு மூணு பேண்ட்டு. இந்த சுடிதார் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் இந்த மாடல் அம்ப்ரல்லா கட்டிங், இதில் வந்து ஒரு மூணு எடுத்துட்டு வந்தேன். பிள்ளைங்களுக்கு நல்லா பிடிச்சிக்கிட்டு இதை அப்படியே வச்சு கறங்கிறதுக்கு அழகாக இருக்கும். பிடிச்சிக்கிட்டு எல்லாம் கேட்டே இருந்தாங்க. அந்த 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 இதையும் எடுத்துட்டோம். அதுக்கப்புறமா நான் சொன்ன மூணு பேண்ட்டு ஒன். இனி இதுக்கு ஏதாவது டாப் எடுக்கணும். நான் வந்து மற்ற அது என்ன டிஷர்ட் எடுக்கலான்னு பார்த்தேன், எனக்கு டைம் இல்லை. அஸ்வின் வந்து அஸ்வினை எங்கேயுமே கூட்டிட்டு போக முடியாது, எங்கே போனாலும் பேருவோம் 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 இந்த மாதிரி தான் சொல்லிட்டே இருப்பான். இந்த மூணு பேண்ட் மட்டும் பிள்ளைங்களுக்கு எடுத்துக்கேன். இன்னும் இதுக்கு ஏதாவது ஒரு டாப்பு காட்டன்ல எடுக்கணும். அதுக்கப்புறமா எனக்குள்ள டாப் வந்து ஒன்று இதுதான். அதுக்கப்புறமா என்ன ஒன்று உண்டு, அப்படியே மூணு டாப்பு. இந்த பிளாக் பிளாக்காக நல்லா பிடிச்சிருக்கு. ஏன்னா நமக்கு இப்போ சடங்கு ஃபங்க்ஷன், எனக்கு வந்து உள்ள சுடிதார் டாப் நிறைய உண்டு, எல்லாம் டைட் ஆயிடுச்சு. பெட்டு பெட்டி நான் வண்ணம் வச்சுட்டே இருக்கேன், நாளுக்கு நாள் வண்ணம் வச்சுட்டே இருக்கிறேன். அப்போ இதுவுமே அப்படிதான். இது வந்து அங்கே வச்சு ட்ரையல் நான் போட்டு பார்த்துக்கிட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். நல்லா ஃப்ரீயாக அழகாக இருக்குது. சரி நம்ம வந்து சடங்கு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் அவசியப்படும் அப்படிங்கிறதுக்காக இதே வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா ஒருத்தங்க கேட்டாங்க, சடங்கெல்லாம் வரையனால நிறைய பர்ச்சேசிங், சாரீ பர்ச்சேசிங் அப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க. இல்லவே இல்லை, இது சடங்கு ஆனதுனால நம்ம யாருக்குமே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்க முடியலை, முடியாது, நம்ம எடுத்து கொடுக்க மாட்டோம். அதில் வந்து மாமனார் கண்டிப்பாக எடுத்து கொடுப்போம், எங்கள் அஞ்சு பேர் ப்ளஸ் மாமனார். அதுக்கப்புறமா என்ன ஒரு ரிலேட்டிவ், ஹஸ்பண்டோட சொந்தக்காரங்க ஒருத்தங்க, நான் வந்து அந்த உறவை என்னைக்கு பார்த்தேன்னா, அதாவது ஒரு ஒன்னே முக்கால் வருஷத்துக்கு முன்னே அவங்கள நான் பார்த்தேன். அவங்கள பார்க்கப்ப எனக்கு அனுதாபமா இருக்கும். சொந்தக்காரங்க தான், அந்த அந்த ரிலேட்டிவ் என்ன ரிலேஷன் நான் சொல்லலை, நெருங்கிய சொந்தம் தான். அதுக்கப்புறமா அவங்கள காணப்ப எனக்கு அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. அப்புறமா வந்து இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நான் வந்து ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னேன், நமக்கு சடங்கு ஃபங்க்ஷன் இருக்கேனால அவங்களுக்கு ஒரு சாரீ ஒன்று, சும்மா சிம்பிளான ஒரு சாரீ ஒன்று. அவங்களுக்கு ஹஸ்பண்ட் கிடையாது. அவங்களுக்கு வந்து பா நான் நிறைய ரெண்டு மூணு கல்யாணங்கள் கல்யாணங்கள்லாம் அவங்க அவங்கள நான் பார்த்துருக்கேன். பார்டர் வச்ச சாரீ, பட்டு அந்த மாதிரி வேர் பண்ணவே மாட்டாங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு வயசெல்லாம் இருக்கும். சாதாரணமான பூனல் சாரீ இருக்குல்ல, அந்த மாதிரி தான் வேர் பண்ணதை பார்த்துருக்கேன். இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போனேன், அப்படியே அப்போ பார்த்து வச்சுக்கிட்டே இவங்க வந்து சாதாரண சாரீ தான் கட்டுறாங்க, நம்ம எப்படியாவது நம்ம அவங்களுக்கு ஒன்று எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னேன். அப்போ அவங்களும் பரவாயில்ல, ஏன்னா ஏன் ரிலேட்டிவ் கிடையாது, அவங்க ரிலேட்டிவ் தான், நம்ம இதே அவன் ஸ்நேகிக்க அப்படிங்கிற ஒரு மன இது இருந்தது அவங்களுக்கு. ஆஹ் சரி வாய்ஸ் போலே செய்யலானே. அப்போ அவங்களுக்கும் ஒரு சாரீ தான் எடுத்து வச்சிருக்கேன். அது நான் இப்போ காணிக்கல, ஆஹ் அந்த சாரியை எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா ஆஹ் உறவுகள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய நாத்தனார் அவங்க வந்து ச பிள்ளைக்கு சடங்கு வைக்கப்ப எனக்கு வந்து ஹஸ்பண்டுக்கும் ஹஸ்பண்டுக்கும் வந்து ஆளுக்கு ஒவ்வொரு ஷர்ட் எடுத்து கொடுத்தாங்க. அப்போ எல்லாரும் ஒரே கலர்ல போட்டு போட்டுருக்காங்கன்னு, அதாவது எங்கள் வீட்டில் ரெண்டு ஆணுகள், அவங்க வீட்டில் ரெண்டு, அப்புறம் இன்னொரு தங்கச்சி வீட்டில் ரெண்டு, அப்படி தந்தையினால நம்மளும் அதே போல செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வீட்டில் அந்த ரெண்டு பசங்களுக்கு, சாரி பசங்க இல்லை, நாத்தனாருடைய ஹஸ்பண்ட் அந்த அண்ணனுக்கு ஒன்று, அந்த பையனுக்கு ஒன்று, ஓகே ரெண்டு. அதுக்கப்புறமா இன்னொரு நாத்தனார் அவங்க அவங்க வீட்டில் வந்து ஹஸ்பண்டுக்கு பையனுக்கு, அப்படி அவங்க செட்டா நீங்க நாலு பேரும் ஒரே கலர் ட்ரெஸ் போடுங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு கொடுத்தாச்சு. ஆனா அது கணக்குப்படி பார்த்தா இவனும் ஹஸ்பண்டும் ஒரே அதே கலர்ல தான் சேரணும். ஏன்னா ஆறு பேரும் ஒரே கலர் ட்ரெஸ் தான் அன்னைக்கு போட்டிருந்தாங்க. இவன் வந்து ஒவ்வொரு நேரமா ஒவ்வொன்று கேட்பான். எனக்கு வந்து அந்த பையன் அந்த ட்ரெஸ்ஸை போட்டிருந்தான், இந்த பையன் இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருந்தான், எனக்கு அது போல வேணும், எனக்கு வந்து ஒரு பனியன், அதுக்கு மேல ஒரு கோட்டு, இந்த மாதிரி பல கனவுகள்ல அவன் இருக்கான். அப்ப நினைச்சேன், சரி நீங்க நாலு பேரும் ஒரே ட்ரெஸ் நீங்க போட்டுக்கோங்க. நான் இவன் பல ரீதியில கேட்க, ஒரு நாள் கோட்டு கேட்பான், இந்த மாதிரிலாம் கேட்பான். அதுல சரி எங்கிட்டு இவனுக்கும் ஹஸ்பண்டுக்கும் ஒரே ட்ரெஸ்ல நாங்க எடுக்கோம் அப்படின்னு அவங்களுக்கு மட்டும் எனக்கு எடுக்கல. இப்போ ஹஸ்பண்ட் வந்து வெள்ளிக்கிழமை வரதா சொன்னாங்க. இப்போ ஒரு வேலை அர்ஜென்ட்னால சனியை ஞாயிறு நின்றுக்கிட்டு நான் திங்கட்கிழமை காலையில வந்து சேர்ந்துருவேன். அதுக்கப்புறமா போ அவங்களுக்கு தான் ட்ரெஸ்ஸு, அவங்க ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் எடுக்கணும். அது நமக்கு ஈஸியான வேலை தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இன்விடேஷன் ஓரளவு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. என்ன ஒரு மூணே மூணு விடுபட்டு இருக்கு. அந்த மூணு வீடு எனக்கு தெரியாது, ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் தெரியும். இதுக்கு முன்னே ஒரு கல்யாணத்துக்கு போனப்போ அவங்க சொன்னாங்க, என் கார்டு எங்கள் கையிலே தந்தா போதும். நீ ஹஸ்பண்ட் சொன்னாங்க அப்படி தரமாட்டேன், நான் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மூணு பேருக்கு மட்டும் எனக்கு கொடுக்கல. இனி அவங்க திங்கள் வந்தாங்கன்னா திங்கள் போடணும், வெள்ளிக்கிழமை விசேஷம், திங்கள் போய் கொடுக்கணும். அந்த மாதிரி அந்த வேலைகள் மட்டும் பெண்டிங்கள் பெண்டிங்ல இருக்கு. மீதி எல்லாம் ஓவர் ஓரளவு ஃபினிஷ் பண்ணிக்கிட்டேன். நமக்கு வந்து சமையலுக்குள்ள வேலைகள், அதுக்கப்புறமா வாழைக்கொலை நடுது, அதுக்கப்புறமா ஸ்டேஜ் டெக்கரேஷன், அப்புறமா பியூட்டிஷியன் வேலை பார்த்தீங்க அப்படின்னா பியூட்டிஷியன் வந்து நான் ஒவ்வொரு இடமா கேட்கப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேட்டு சொல்கிறாங்க. ஐயாயிரம், ஆறாயிரம், நாலாயிரம், மூவாயிரம் அந்த மாதிரி. அப்போ நினச்சேன் எனக்கு ஓரளவு நான் வந்து பண்ணிடுவேன், ஓரளவு நான் இதெல்லாம் பண்ணிடுவேன், மேக்கப்பு பண்ணிடுவேன். ஆனால் வந்து சாரி கட்டதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். எனக்கு நான் சாரி கட்டிடுவேன், வேற ஆளுக்கு இல்லைன்னா என் பொண்ணுக்கெல்லாம் சாரி கட்டினா எனக்கு பாடு. இதுக்கு முன்னாவா ஸ்கூலுக்கு போகப்ப அவள் வந்து சாரியெல்லாம் கட் ஒரு நாள் அது எதுக்கு வேண்டி ஃபேன்சி ட்ரெஸ்க்கு ஏதோ சாரி கட்டுறதுக்கு பட்டு.
Fancy dress எனக்கு.
அப்போ என் தம்பி ஒய்ஃப் கவிதா தான் கட்டி கொடுத்தா. எனக்கு அப்படியெல்லாம் கட்டவே தெரியாது அந்த மாதிரி. அப்போ வந்து பக்கத்து வீட்டில் அக்கா அவங்களுக்கும் அவங்க பொண்ணுக்கும் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி சடங்கு. அப்போ அவங்க கிட்ட அவங்க கேட்டாங்க, நீங்கள் வந்து பிள்ளைக்கு வந்து பியூட்டிஷியன் ஆள் கூப்பிடுறீங்களா இல்லைன்னா நீங்களே செய்கிறீங்களா? இல்லைக்கா எனக்கு சாரியெல்லாம் கட்ட தெரியாது ரொம்ப, அதனால நான் வந்து பியூட்டிஷியனை தான் கூப்பிட்டேன். அவங்க சொன்னா நீங்கள் அழகாக தானே கட்டுறீங்க அப்படின்னாங்க. எனக்கு ஷாக்காகி வச்சு, அப்படியே நான் அழகாக கட்டுறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அதில் அப்போ சொன்னேன் எனக்கு நான் கட்டிட்டே பார்த்துடுங்க, அவங்களுக்கு கேட்டது கொஞ்சம் மடிதான் அம்மா அப்படின்னு. அப்படி எல்லாம் பிளான் பண்ணி எடுக்கப்போ எங்கள் அன்னைக்கு ஃபோன் பண்ணி அவங்க தானே பட்டெல்லாம் அடிச்சுட்டு வருவாங்க, அவங்கள்ட்ட கேட்டேன் நீங்கள் எப்படி மேக்கப் எல்லாம் செய்வீங்களா அப்படின்ட்டு. அப்போ அவங்க அவங்க சொன்னாங்க நம்ம செய்திடலாம் ஈஸி தான், கொஞ்சம் ஃபேஸு ஃபேஸ் ஃபேஸுக்குள்ள ப்ராடக்ட் மட்டும் நீங்கள் வாங்கி வச்சுடுங்க, நம்ம செய்திடலாம், அல்லாத உள்ள திங்ஸ் எல்லாம் நான் வாங்கி வச்சுட்டு ஈஸி தான் குழப்பம் இல்லை அப்படின்னு கொஞ்சம் சொன்னதுனால சரி நம்ம வந்து பியூட்டிஷியன் யாருமே கூப்பிடண்டா நம்மளே செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ பியூட்டிஷியன் இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் அதுக்குன்னு நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். ஏன்னா இங்கே நமக்கு நல்லா பிஸி ஆயிடுவோம் அந்த மாதிரி. அதனால வீடியோக்கு ஃபோட்டோஸ்க்கு அந்த மாதிரி எல்லாமே சொல்லியாச்சு. எல்லாமே தெரிஞ்சவங்க, எல்லாருமே தெரிஞ்சவங்க தான். அப்போ அவங்க கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ஆள் இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வந்துடும். அந்த மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்குது. ஏன்னா ஒரு அஞ்சு ஆறு நாள் கழிஞ்சா நமக்கு விசேஷம் தான். அதுக்கடையில இங்கே ஒரே பாட்டு சவுண்டு உங்களை லைட்டாக கேட்குன்னு நினைக்கிறீங்க. வந்து ஒரு அம்பலத்தில் வந்து பத்து நாள் திருவிழா, இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாள். அப்போ இந்த இன்னைக்கு வெள்ளி, இன்னைக்கு என்ன கிழமை? சனியா? சனிலேருந்து அடுத்த ஞாயிறு தான் முடிவாக இருக்கும். எப்படி ஆனால் உள்ளுக இருக்கப்ப கதவெல்லாம் அடைச்சி போட்டப்ப ரொம்ப கேட்கல, அதனால ரஷ்டப்பட்டு. அதுக்கப்புறமா நாளைக்கு சண்டே, சண்டே வந்து கொஞ்சம் பூ வாங்கலான்னுக்கிட்டு பூ கடைக்கு போனால் நூறு கிராம் இருநூற்றி நாற்பது ரூபா. அப்படியே திரும்பி வந்துட்டேன், வேண்டவே வேண்டாம். அதுக்கப்புறமா பார்த்தேன் வெள்ளிக்கிழமை நமக்கு சடங்கு, வியாழக்கிழமை வந்து தைப்பூசம். அடுத்துன தைப்பூசம்னே ஒரு கவர்மெண்ட் ஹாலிடே இருக்குது. கவர்மெண்ட் ஹாலிடே ஆ வியாழக்கிழமை வந்து கவர்மெண்ட் ஹாலிடே இருக்குது. அப்போ நினைச்சேன் பூ அந்த டைமும் நமக்கு கூடிரும், காய்கறி விலையெல்லாம் எப்படியும் கூடிரும் அப்படி. அந்த காய்கறி விலையெல்லாம் பரவாயில்ல, இப்போல்லாம் ஆனியன்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா தான், சின்ன ஆனியன் பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது ரூபா அந்த லெவலுக்கு வந்துட்டு அது மாதிரி இருக்குது. எல்லாம் ப்ரிப்பேர்டு ஆகிட்டே இருக்கிறோம். இந்த மாதிரி தான் இந்த மாதிரி நம்ம வீடுகள்லாம் இருக்குது. பிள்ளைங்கள்லாம் இப்படி தான் இருக்காங்க, நல்லா எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறாங்க. எப்படி நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். ஏன்னா முந்தின நாள் லீவ் ஆனதுனால ஃபேமிலியில் கொஞ்சம் பேர் வந்துருவாங்க, ஹஸ்பண்டுக்கு ஃபேமிலியில் வந்துருவாங்க. அதனால அது ஒரு ஹாப்பி தான் பிள்ளைங்களுக்கு, அதான் ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி கூடி நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம், அந்த மாதிரிலாம் இருக்குது. என்ன ஒரு முறை நமக்கு வந்து இந்த trophy கிடைச்சதுல ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தது. இனி வருஷந்தோறும் பாடி நம்ம வந்து எல்லா வருஷமும் இந்த trophy நம்ம கண்டிப்பாக வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு பிளான்ல இருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்னத்த vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். பாய்.